வணக்கம் நண்பர்களே. இந்த பிரிவு வந்து கடந்த 6 தினங்களாக கோமாரி பாதிக்கப்பட்டு ரொம்ப மோசமான நிலையில் இருந்துச்சு. தொடர்ச்சியாக 4 நாட்கள் காணொளி உங்களுக்கு வழங்கியிருந்தேன். 5வது நாள் காணொளி வழங்க முடியலை. இப்போ 6வது நாள் காணொளி தான் இப்போ நான் உங்களுக்கு வழங்கியிருக்கிறது. இப்போ மேய ஆரம்பிச்சிச்சு லேஸ் லேசாக. நண்பர்கள், இந்த மாதிரி கோமாரி பாதிக்கப்பட்ட ஆடுகளை வந்து முழுமையாக நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி மருத்துவம் செய்கையில் 100% காப்பாற்றப்படுகிறது. நான் திரும்ப திரும்ப சொல்வது என்னவென்றால், நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட மருத்துவங்களை செய்யும் பொழுது கூடுதலாக வாய்வழி மருத்துவமாக இந்த மருத்துவத்தை செய்யுங்கள். 100% வெற்றி. ஒரு ஆடு கூட இறப்பு என்ற நிலைக்கு தள்ளப்படாது. இது பற்றி விரிவான விளக்கமான ஒரு காணொளி இந்த காணொளிக்கு பிறகு உங்களுக்கு நான் தருகிறேன். தொடர்ச்சியாக பாருங்கள், நல்ல விஷயங்கள் அடங்கியுள்ளது.